கவர்மெண்ட்டிட்ட வந்து ஒரு பெரிய ரெக்வஸ்ட். ஏன்னா வந்துட்டு இப்போ நடக்கிற அஹ், சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது, கண்களில் வந்து கண்ணீர் வருது. ஏன்னா பெண் குழந்தை என்பது எவ்வளோ பெரிய உன்னதமான ஒரு பிறப்பு. இந்த உலகம் இருப்பதே அந்த பெண் குழந்தைகளால் தான். நபிகள் நாயகமும் சரி, பாரதியாரும் சரி, பாரதியாருக்கே ஆஹ், பெண் சம உரிமை என்றால் என்ன என்பதை புரிய வைத்தவர் புரிய வைத்தவரே பெண் தான். அப்படி இருக்கும்போது இந்த உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. பச்சை குழந்தைங்க அதை கூட விட மாட்டேங்கிறாங்க. எ- எப்படி எ- இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒன்னே ஒரு ரெக்வஸ்ட் எனக்கு நான் சொல்லிக்கிறேன். இனி கருவில் இருக்கிறத கட்டாயமாக ஆணோ பெண்ணோன்னு ஆஹ், நீங்க வந்து காமிச்சிடுங்க. ஏன்னா எங்களுக்கு பெண் குழந்தைங்க வேண்டவே வேண்டாங்க. ஏன்னா பெண்ணை போற்றி புகழ்ந்து பாடி அதை வரவேற்று அஹ், உற்சாகப்படுத்தி அதுக்கு பெண் கல்வியை கொடுக்க நினைப்பவர்கள் தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க. எனக்கு ஒரே பேர் பெண் தான். அது என் கையில் கிடைக்கும் போது இந்த உலகமே என் கையில் கிடைச்சது மாதிரி சந்தோஷப்பட்டேன். அது எந்த விதத்தில் நான் பெற்றுக்கிட்டேன்னு எனக்கு தெரியும். ஸோ அது அஹ், எப்படி என் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த அந்த அஞ்சு வயசு சிறுமியை ரேப் பண்ணி அது என்ன அந்த குழந்தைக்கு, பச்சிளம் குழந்தைக்கு அதுக்கு என்ன தெரிய போகிறது?